Sadanandan Potti ஆக்கும். கேரளாவில் சபரிமலை கோவிலில் எப்படி பூஜைகள் தாந்திரிக முறையில் பண்ணுறாங்களோ அந்த பத்ததி பிரகாரம்தான் நாங்கள் இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு பூஜை பண்ணி வந்தோம். இன்றைக்கி 4 நாளில் முதல் நாள் வந்து பிராசாதத்தோடு சுத்திக்கிரியைகள் நடந்தது. ரெண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம், பிராயஷ்சித்த கலசங்கள், பின்ன பிம்பசுத்தி கலசம், பிம்ப ஆராதனை எல்லாம் நடந்தது. மூணாவது நாள் இந்த சையா பூஜை சொல்லுவாங்க. இந்த பிரதிஷ்டைக்கு அந்த பிம்பத்தில் எல்லா தேவ சைதன்யங்களும் வந்து சேர்றதுக்கு கூடினா அந்த பிரக்கிரையான சையா பூஜை, அதிவாச ஹோமம், சிரஸ்தத்த ஹோமம், நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மகலச பூஜை, கும்பேச கலச பூஜை எல்லாம் பண்ணி இப்போ கலசாதிவாசம் பண்ணி வச்சிருக்கு. முகூர்த்தமான இந்த 10:30லேருந்து 12க்குள்ளால அந்த சுப முகூர்த்தத்தில் சாமியை நாங்கள் iyappan முதல்ல iyappanஐ ஸ்ரீகோவிலில் எழுந்தளித்து அங்கே பிரதிஷ்டை பண்ணி கும்பேஷ அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டா கலசம் பண்ணி நியாசங்கள் பண்ணி ஜீவாவாகனம் எல்லாம் பண்ணிட்டு மேலே கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த டைமில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதோடு கூடி இந்த கும்பாபிஷேகம் சொல்லக்கூடியனா அந்த 4 நாள் உற்சவங்கள் முடிவடைகிறது. சுபம். எல்லா பேருக்கும் நன்றி, நமஸ்காரம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த சுவாமி iyappan கோயிலோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தெரியும் உங்களுக்கு, லட்சிய நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவர் சாமி படம் நடிச்சதில்லை, புராண படம் ஆக்ட் பண்ணதில்லை. ஆனால் லட்சிய நடிகர் பேர் வந்தது. இதில் ஆச்சரியமான விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட், ரொம்ப பக்தி, ஆரம்பத்துலேருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, என்னென்னா தன்னுடைய விஷயத்தை மற்றவங்ககிட்ட புகுத்த மாட்டார். அதே மாதிரி அம்மா வந்து அவங்களை ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட சரி இதை சொல்கிறேனே, 68ல் மொத மொத நாங்கள் எல்லாரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லோரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, காரில் ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சேன். அம்மா விடலைனே. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்ச மாலை போட்டிருந்தது, அதை தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை.
எப்படி போவாங்க? ஒரு காரு எங்கே இருக்குது? இப்போ தான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம. எதையுமே யோசிக்காம போயிட்டு வாயா ஐயப்பன் பார்த்து வாருண்டா. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் போனோம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல் நாங்கள் தேட்டர் கட்டினோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஐயப்ப பக்தரெல்லாம் கூட்டின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்கே இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நான் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார், ஆமாம் இல்லை சரி ரைட் ஒன்று பண்ணு, அங்கே ஒரு 3 கிரவுண்டு ஃப்ரண்ட்டில் கட்டு, என் பேரில் தான் இருக்கு, நான் தரேன் போன்ட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்சவொடனே 88ல் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அப்பாட்ட போய் சொன்னோம், நீங்கள் பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டார். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்த வாரியார் போய் பார்த்தோம். அங்கே இதில் நார்த் மெட்ராஸில். எங்கேருந்து வரீங்க? இல்லைங்க நான் லட்ச நடிகர். ஆமாம், லட்ச நடிகருக்கு கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க நான் சரித்திரம், ஓ இவ்வளோ சரித்திரம் இருக்கா, அப்போ நான் கண்டிப்பாக வருவேனேன்ட்டார். வந்துட்டார். சரி ஏசுதாசை போய் கேட்போம், உறுதியாக வரேன்ட்டார். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடகிட்ட போனோம், அவரும் வந்துட்டார். அப்போ தேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்றைக்கி 2 நாள் தேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இதுவும் நடந்து கடைசி கடைசியாக கும்பாபிஷேகம் நடந்தது 88ல். முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது, பிரமாதமாக போயிட்டு இருந்தது. நாங்களும் சகுனவலிக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியாக தான் இருந்தோம். ஒன்றே ஒன்று அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்கள் நடத்தணும், உங்கள் பணத்தில் நடத்தணும், மக்கள்கிட்ட வந்து காசு வாங்கவே கூடாது. அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே, இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டளை நாங்கள் இன்று வரை எதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் என்ன இப்போ என்னன்னாங்க, தேட்டர் இங்கே இருக்குது, கோயிலை நோக்கி தேட்டரை நோக்கி கோயில் இருக்குது, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டுட்டு வருவாங்க. இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல.
கிழக்கு பார்த்து.
இப்போ தேட்டர் இல்லை, உங்களுக்கே தெரியும், கோயில் இல்லை. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அங்கே போக முடியல. இது பேக் சைடில் இருக்குது. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோவில் கட்டணும், இதை இதே புதுப்பிக்கணும் அப்படின்போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்கள் ரோடு பக்கமாக வைங்க, ஆகம விதிப்படி இது சரியாக வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்த அவருடைய இது பேரில், வழிகாட்டுதல் பேரில் இந்த கோயிலை கட்டி இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், அப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இனி நடத்த போவது நாங்கள் தான். இது என்னென்னா, இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசாக பண்ண போகிறோம். பிளானே பண்ணலை, சாதாரணமாக ஆரம்பித்தேங்க. பாலாலயம்னா இந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது. மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. iyappan கொண்டு வந்தார், ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்தார். கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தர் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஒரு 10 இடத்துல தேடணும். அவனா இங்கே வந்து சார் கோயிலில் இருக்கேன் சார்னா. எங்களுக்கு அதிசயமாக போச்சு. நான் அவரை கேட்டேன், அதுதான்ன்றார். அவர் நீங்கள் ரூமில் வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்தில் தான் இருப்பார். எப்படியாவது வெளியே வர அவர் தான் பார்ப்பார். இப்போ வந்துட்டார் வெளியே. இப்போ நல்லபடியாக நடத்திருக்கீங்க, நல்லா இருக்குது, அமோகமாக இருக்கீங்க அப்படின்னாரு. இதுதான் இதனுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம். ஆனால் இது சொன்ன மாதிரி அப்பா எதுலேயுமே தலையிட மாட்டார். ஒரு பாட்டில் வருவார், என்ன கோயில் நடக்குதா? ஆ நடக்குது, ஓகேயா, நல்லபடியாக பண்ணுங்க, இப்படி தான் செஞ்சுட்டு இருப்பார். இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றில் பாகவதர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேர். இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாகிடுச்சு. இவ்வளோதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. வணக்கம்.
Sir next year sir, next year பேசுங்க.
வணக்கம். என்னுடைய பேர் கலைவாணன். நான் எஸ்எஸ்ஆருடைய மூணாவது மகன். நாங்கள் அஞ்சு பேர். மூத்தவர் வந்து இளங்கோவன், இரண்டாவது ராஜேந்திரகுமார், இவர் வந்து முன்னாள் எம்பியாக இருந்தார். நான் கலைவாணன். எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பாக்கியலட்சுமின்னு சொல்லி. கடைசி ஒரு செல்வராஜ் இப்போ பேசினவர். நாங்கள் 5 பேரும் அவங்களுடைய வாரிசு. நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பித்து இப்போ இந்த மாதத்தில் அருமையான நாள்னு சொல்லி இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். இந்த நாள் வந்து அவர் குறித்து கொடுத்த நாளுங்கிறதுனால, நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பித்து மேலும் மேலும் இதுக்கு பெருசாக கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை. உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி.
அவ்வளோதான்.
சார் நெக்ஸ்ட்
அது என்ன சொல்லிட்டேன்.
சார் வேறு யாருன்னா பேசுவாங்க?
வேற ராஜா பேசுறியா?
ராஜா, பங்கஜ், இல்லை ரெண்டு வாரம்
வாங்கண்ணா வாங்கண்ணா.
வாங்க
வாங்க ராஜா, வாங்க
வாயா ராஜா.
வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
வாங்க வாங்க ராஜா.
இப்போ சமீப காலமாக வர முடியல. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்போ புது பொலிவோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்டில் இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்குது.
அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க 4 பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்போ இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன், முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, 2004 5 அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்கே இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால் கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டையும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
மேடம், இப்போ டிஓடின்றீங்க, இப்போ நீங்கள் வந்து சென்னையில் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
கொரோனா டைம்ல வந்து கோயிலில் சாத்தி இருந்தாங்க, அது எப்படி இருந்திருக்கும்?
ஆமா,
நிறைய பேரோட மனநிலைமை கோயில் எல்லாம் எல்லா இடமும் சாத்தி இருந்தது. ஆனால் மேக்சிமம் நிம்மதி வந்து தேடுற இடம் ஒரே கோயில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து மனசார, ஆமா ஆமா உண்மைதான், மனசார நம்ம வந்து வீட்டுல பண்ற பூஜையும் நம்ம குடும்பத்தோட இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொரோனா டைம்ல என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னன்னா குடும்பத்தோட இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்க மாட்டிக்கிட்டவங்களுடைய நிலைமை அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளாக நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீட்லேயே நான் ஒரு கோவில், எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை ரூம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ கோவிலை வேற ஒரு இதே கோவிலை நான் எப்படி பார்த்துருக்கேன், இப்போ எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையனோட வந்தது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
மேடம், சீரியல் ஆர்டிஸ்ட் சினிமாவுக்கு போகிறாங்க, சினிமா ஆர்டிஸ்ட் சீரியலுக்கு வராங்க, அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் சினிமாவில தான் சீரியல் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
உங்கள் இப்போ விஜய் டிவிலேருந்து கூட நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, கவினும் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்க.
ஆமா. ம்
எப்படி பார்க்குறீங்க?
இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அவங்களுடைய வெற்றி தான் அது. இதுல சினிமா சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இதுல நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரி நான் பார்க்கல. அது இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு காலகட்டத்தில் இருந்தது, சீரியலில் நடிக்கிறவங்க சினிமாவில் இருக்கக்கூடாது, சினிமாவில் இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க, இப்படியெல்லாம் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் சினிமா, அதாவது நம்ம பார்க்குற ஸ்மால் ஸ்க்ரீனில் தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சீரியல் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வெப் சீரிஸ் பார்க்குறோம். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்போ வந்திருக்கு. திறமை இருந்தால் நம்ம முயற்சி பண்ணால் போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பாக போகலாம்.
Thank you madam.
Thank you thank you.